எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நேற்று குளோபல் மார்க்கெட்டில் கொஞ்சம் நியூஸ் ஃப்ளோ தான் இருந்துச்சு. சிபிஐ டேட்டா, அதுக்கப்புறம் ஃபெட்டு மீட்டிங் அதெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு அவுட்கம்லாம் பார்த்தோனையும் நல்ல பாசிட்டிவாக இருந்தனால நல்ல மார்க்கெட் பாசிட்டிவாக போயிருச்சு நேற்று குளோபல் மார்க்கெட்டு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம மார்க்கெட்டு ஒரு நூறு பாயிண்ட் கிட்ட gap up opening. But market gap up open ஆனதுக்கப்புறம் பெருசாக எதுவும் தாக்கு பிடிக்கல, உடனே செல் ஆயிருச்சு. ஆல்மோஸ்ட் முதல் பதினஞ்சு நிமிஷத்துலேயே மார்க்கெட் செல் ஆனதுக்கப்புறம் ஓவராலாக டே ஃபுல்லாகவே கன்சாலிடேஷன் தான். நல்ல ஒரு ரேஞ்ச் பவுண்டு மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரையும் இன்றைக்கி நல்ல ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கான நல்ல ஒரு நாளாக தான் இருந்திருக்கும். ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸில் நிஃப்டியை பொறுத்த வரையும் ஹைலி வாலட்டைல் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நிஃப்டியை பொறுத்த வரையும் ஓரளவுக்கு நல்ல ஒரு மார்க்கெட்டு, பெரிய வாலட்டைலிட்டி எதுவுமே கிடையாது. ரொம்ப நல்ல மார்க்கெட் அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான் gap up opening. But Nifty கூட சேர்ந்து அதுவும் லைட்டாக கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் ஓவரால் கன்சாலிடேஷனில் தான் இருந்துச்சு, பெரிய மூவ்ஸ் எதுவும் கிடையாது. பட் நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி லைட்டாக நெகட்டிவ் சைடு போய் க்ளோஸ் ஆயிருச்சு. ஒரு நாற்பத்தெட்டு பாயிண்ட்டு. நிஃப்டி எழுபத்தஞ்சு பாயிண்ட் கிட்ட பாசிட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இந்தியா விக்ஸு இன்னமும் கரைஞ்சிக்கிட்டே தான் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி பதிமூணு புள்ளி அஞ்சுக்கே வந்துருச்சு, ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. போன வாரம்லாம் முப்பதில் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு புள்ளி அஞ்சுக்கு வந்துருச்சு. வாலடைலிட்டிலாம் குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஈவன் ஆப்ஷனோட ஐவிலாம் பழைய மாதிரி நார்மலாக வந்துருச்சு. நிஃப்டி பன்னெண்டரை சம்திங்க்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டி பதினாலு, ஏடிஎம்மோட ஐவிலாம் ரொம்ப கம்மியாயிருச்சு. ஸோ மார்க்கெட்டில் பெரிய வாலடைலிட்டி இருக்காது அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு காமிக்குது. பட்டு திரும்பி பட்ஜெட் வந்துருச்சு அப்படின்னா பெரிய வாலடைலிட்டி திரும்பி ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அது எப்போ வருது அப்படின்னு. ஏன்னா இப்போ தான் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. பட் ஃபுல் பட்ஜெட்டு தாக்கல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அது எப்போ பண்ணுறாங்க அப்படின்லாம் தெரில. பட் அது வந்தால் திரும்பி ஒரு ஈவெண்ட் மாதிரி வந்து திரும்பி வாலடைலிட்டி இன்க்ரீஸ் ஆகலாம். இப்போதைக்கு எதுவும் பெரிய இன்க்ரீஸ்லாம் வாலடைலிட்டியில் இல்லை. நெக்ஸ்ட் வந்து ஸ்டேடலு. ஸோ ரீசெண்ட் டேஸில் ஸ்டேடல்ஸ் கொஞ்சம் ப்ரீமியம் நல்லாவே தான் இருக்குது எக்ஸ்பைரிக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே நூற்றி இருபது ரூபாய்க்கு மேலேயே இன்றைக்கி ப்ரீமியம் ஓப்பன் ஆச்சு. ரொம்ப நாள் கழித்து எங்கள் மார்க்கெட் எந்த ஸ்டேடலில் ஓப்பன் ஆச்சோ அதே ஸ்டேடலில் க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ ஓரளவுக்கு நல்ல ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்டேடல்லையே நிஃப்டி க்ளோஸ் ஆயிருச்சு. நல்ல ஒரு டிகே பிடிச்சிருக்கலாம் பிடிக்கணுன்னா. பட் எவ்வளோ பேருக்கு தைரியம் இருக்குது அப்படின்றது நல்லாவே தெரியும். நம்மளால் நம்ம கையில் அந்த தைரியம் கிடையாது ஸ்டேடலில் போட்டு பிடிக்கிற அளவுக்குலாம் இப்போதைக்கு. ஸோ பட் நல்ல decay. Next bank Nifty. Bank நிஃப்டியை பொறுத்த வரையும் ஆல்மோஸ்ட்டு நல்ல டிகே தான். ஏன்னா நேற்று எட்நூற்றம்பது ரூபாய்க்கு க்ளோஸ் ஆன பேங்க் நிஃப்டி இன்றைக்கி எழுநூற்றி எழுபது ரூபா கிட்ட ஓப்பன் ஆகி ஆல்மோஸ்ட் க்ளோசிங் வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கிட்டேயே போய் க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டிலையும் நல்ல டிகே. ஈவன் பேங்க் நிஃப்டி இன்றைக்கி எக்ஸ்பைரி இல்லைனாலும் நல்ல டிகே. ஏன் அப்படின்னா லைக் ப்ரீமியம்ஸும் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரியும் பார்த்தா. ஏன்னா மண்டே லீவு, மண்டே பக்ரீத்துன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஹாலிடே. ஸோ நாளைக்கு ஆல்மோஸ்ட்டு மூணு எக்ஸ்பைரி இருக்குன்னு நினைக்கிறேன். Sensex, மிட் கேப்பு, அதுக்கப்புறம் பேங்க் எக்ஸ். ஸோ கேர்ஃபுல்லாக இருந்துங்க. ஏன்னா நான் நோட் பண்ணும்போது ப்ரீமியம்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. பேங்க் எக்ஸை சும்மா நோட் பண்ணும்போது அப்புறம் தான் கவனித்தேன் ஏதோ ஹாலிடே இருக்குது போல். ஸோ அதனால தான் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ மண்டே வந்து ஹாலிடே, அதை ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்மளோட பொசிஷனுக்கு போய்டுவோம். ஸோ பொசிஷன் அப்படின்னும் போது இன்ட்ராடேவை அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஸோ ஆல்மோஸ்ட்டு இன்ட்ராடேயில் நம்மளோட அவுட்கம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது. ஒரு நாள் வருது, ஒரு நாள் போகுது, ஒரு நாள் வருது. க கடைசியில் நான் சொன்ன மாதிரி ப்ரோக்கரேஜ் கொடுத்து என்னால் மல்லு கட்ட முடியல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது ஆல்மோஸ்ட்டு. ஸோ இப்போதைக்கு ஓகே, பழைய மாதிரி பொசிஷனுக்கே போவோம். ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதமாக நான் இன்ட்ராடேயில் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கேன்னு நினைக்கிறேன். பட் ஒரு ரெண்டு வாட்டி அடி வாங்கிட்டேன். ஸோ அந்த அடியிலேருந்து இன்னும் மீறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், ரொம்ப நேரம் எடுக்குது. பட் ஏன்னா எதுவும் பெரிய அளவில் கண்டினியூஸாக வாலடைலிட்டி மார்க்கெட் இருந்தனால ஒன்றும் பெருசாக பிடிக்கவும் முடியல. விடாமல் தப்பிக்கிறதே இங்கே பெரிய போராட்டமாக இருக்குது இந்த மார்க்கெட்டில் உண்மையாக சொல்லணும் அப்படின்னா. பட் இன்றைக்கி மாதிரி மார்க்கெட் இருந்துச்சுன்னா பிடிக்கலாம். பட் இன்றைக்கி ஒரு நாள் மார்க்கெட் இந்த மாதிரி இருந்துட்டு திரும்பி நாளைக்கு எல்லோரும் வந்தோடனே அடித்து தூக்கிட்டு மேலே போயிடும். ஸோ அந்த மாதிரி மாட்டுச்சுன்னா ஒரு நாள் பிடிச்சது டப்புன்னு அடுத்த நாளே போயிடும். பத்தாததுக்கு அதை மட்டும் எடுத்துகிட்டு போனால் பரவாயில்ல, ரெண்டு நாளுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்து எடுத்துகிட்டு போயிடும். ஸோ அதனால் இப்போதைக்கு இன்ட்ராடே முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கேன். பட் ஸ்டில் இருந்தாலும் இன்றைக்கி ரெண்டு ரேஷியோ எடுத்தேன். டவுன் சைடில் ஒரு தூரமான ரேஷியோ, கால் சைடில் ஒரு தூரமான ரேஷியோ. பட் ரேஷியோ ரொம்ப கம்மியான ரேஷியோஸ் தான். ஆல்மோஸ்ட்டு நியூட்ரலாக தான் போட்டேன். ஏன்னா நான் பை பண்ணதே ஆறு ரூபா ஏழு ரூபா ஆப்ஷனு, செல் பண்ணது அஞ்சு ரூபா சாரி சம்திங் மூணு ரூபா நாலு ரூபா ஆப்ஷனு. ரொம்ப தூரத்தில் தான் போட்டு வச்சிருந்தேன். மார்க்கெட் ஏதாவது ஒரு சைடு வந்தால் வரட்டும் அப்படின்னு. அதே மாதிரி குவான்டிட்டிஸும் பெரிய பெரிய அளவிலலாம் போடல, சும்மா தான் போட்டு வச்சிருந்தேன். பட் ஆக்சுவலாக பொசிஷன் கேரி ஃபார்வர்ட் பண்ணலாம் பழைய மாதிரி. ஏன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியே பொழைச்சிக்கலாம். ஏன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது நம்மளுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. நம்ம எவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி எவ்வளோ பண்ணியிருக்கோம். பட் ஸ்டில் லைக் அதுவும் இல்லாமல் டைம் ரொம்பவே எனக்கு தெரிஞ்சு யூஸ் யூஸே இல்லைன்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அவுட்கம்மை கம்பேர் பண்ணும்போது போடுற எஃபெக்ட்டு ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அப்படின்னும் போது டைமும் எனக்கு ரொம்பவே வேஸ்ட் ஆகுது. ஸோ டைம் அப்படின்னும் போது ரொம்ப வேஸ்ட் ஆகிறனால இந்த டைமை வேறு எங்கன்னா போட்டான்னா அது ஏதாவது உதவும் அப்படின்றனால எதுவும் பெருசாக டைம் செலவு பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ அதனால் பொசிஷனுக்கே போயிடுவோம் அப்படின்ற மோடுக்கு வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி பொசிஷன் ரேட் தான் பண்ணேன். ஸோ பொசிஷனுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரெண்டு லாட்டு நெக்ஸ்ட் வீக்கில் செல் அடிச்சுட்டு கரண்ட் வீக்கில் ஒரு லாட்டு பை பண்ணி வச்சுருக்கேன் ஆல்மோஸ்ட்டு. ஸோ ஓடிஎம்ஸாக தான் பை பண்ணி வச்சுருக்கேன். ஓடிஎம்ஸ் அப்படின்னும் போது மூணு ஸ்ட்ரைக் தள்ளி பை பண்ணி வச்சுருக்கேன், மேலேயும் கீழேயும். ஆக்சுவலாக இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு விஷுவலைஸ் பண்ணலாம். பட் வழக்கம் போல் தான் இந்த டூலுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விஷுவலைசேஷன் கரெக்டாக பண்ணவே முடியாது. ஸோ அது நம்ம பிரச்சனை கிடையாது. பட் இப்போதைக்கு இப்படி காமிக்குது மார்க்கெட் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ரேஞ்ச் காமிக்குது. பட் ஆக்சுவலாக இது ரேஞ்செலாம் கிடையாது. மார்க்கெட்டு சென்ட்ரல்லே நின்றுருச்சு அப்படின்னா இந்த பொசிஷன் நெகட்டிவில் போயிடும். பட் இந்த டூல் என்ன கேல்குலேஷனில் கேல்குலேட் பண்ணுறதுன்னா எனக்கு சத்தியமாக தெரியாது. பட் இதை நான் இங்கே ஐ சார்ட்டில் போட்டு வச்சுருக்கேன். இப்போதைக்கு நான் எடுக்கும்போது பொசிஷன் வந்து ஆல்மோஸ்ட் இந்த சைஸிங்க்கு பொசிஷன் ஒரு மைனஸ் முப்பத்தஞ்சாயிரம் பாயிண்ட்ஸ் கிட்டே இருந்துச்சு. இப்போதைக்கு அப்படி இப்படி ஒரு முப்பத்தி நாலாயிரத்துக்கு போயிருக்கு. ஸோ ஆயிரம் பாயிண்ட்டு குறைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு ஆயிரம் பாயிண்ட்டு குறைஞ்சிது அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு இந்த பொசிஷன் ஒரு அறுபதாயிரம் ரூபாய்க்கு கெயினுக்கு வந்துடும். ஸோ பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. இப்போதைக்கு ஒரு முப்பதாயிரரூவா கெயினில் போயின்னு இருக்குது இந்த பொசிஷனு. பட் எப்போ கை கொடுக்கும் அப்படின்லாம் தெரில. திரும்பி அதுக்கு பதில் அப்படியே ரிவர்ஸ் வந்துருச்சு அப்படின்னா முப்பதாயிரரூவா லாஸ்க்கு போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் பொசிஷன் எப்படி போகுது அப்படின்னு. இப்போதைக்கு கொஞ்சம் டீசெண்டாக போயிட்டுருக்கு. இது எவ்வளோ தூரம் போகும் அப்படின்லாம் தெரியல. ஏன்னா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஆக்சுவலாக இந்த பொசிஷனுக்கு நல்ல கெயின் வரணும் அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் மூவ் ஏதாவது ஒரு சைடு இருக்கணும். இன்கேஸ் மார்க்கெட் வந்து இந்த சைடுக்கு வரணும் ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ், இல்லைனா இந்த சைடுக்கு போகணும், அப்போ தான் கெயின். நடுவில் நின்றுருச்சு அப்படின்னா ஒரு நடுவில் ஒரு அந்த ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் நின்றுட்டா கண்டிப்பாக லாஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சைடு போனால் தான் ப்ராஃபிட்டு. ஏன்னா ரொம்பவே சிம்பிள் லாஜிக் தான், இங்கே ஒன்றும் பெரிய லாஜிக்லாம் கிடையாது. ஆல்மோஸ்ட்டு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே, அறநூறுவாய்க்கு சாரி அறநூறுவான்ற மாதிரி ஆயிரத்தி சம்திங் எவ்வளோ ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கிட்ட நம்ம கிரெடிட் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டு லாட் அப்படின்னும் போது ரெண்டாயிரத்தி இரநூறுவா முந்நூறுரூவா வச்சுப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு ஐநூறுரூவா நானூற்றம்பது ரூபாய்க்கு மேலே கொடுத்துருக்கோம். ஸோ அப்படின்னும் போது இங்கே ஒரு ஆயிரரூபா. ஸோ இங்கே ஆயிரரூவா கொடுத்துட்டு இங்கே ரெண்டாயிரரூவா கலெக்ட் பண்ணிடுவோம். ஸோ எப்படி இருந்தாலும் இந்த ஆயிரரூவா நடுவிலே நின்றுருச்சு மார்க்கெட் அப்படின்னா இந்த ஆயிரரூவா ஓடிஎம்மாக போயிடும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இரநூறுவாவில் ஆல்மோஸ்ட்டு கரண்ட் வீக்கோட ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா லைக் வென வெள்ளிக்கிழமை சாரி புதன்கிழமை புதன்கிழமை க்ளோசிங்கில் எட்நூற்றம்பது ரூபா இது இல்லை இங்கே இருக்கும். ஸோ புதன்கிழமை க்ளோசிங்கில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எட்நூற்றம்பது ரூபாவில் க்ளோஸ் ஆகிருக்கு பேங்க் நிஃப்டி. ஸோ அப்படின்னா இங்கே நம்ம ஆயிரத் ரெண்டாயிரத்தி சம்திங் கலெக்ட் பண்ணோம், ரெண்டாயிரத்தி இரநூறுவா கலெக்ட் பண்ணோம். அந்த ரெண்டாயிரத்தி இரநூறுவா பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூறுவாவாக மாறிடும். ஸோ அப்படின்னும் போது ஓரளவுக்கு அந்த நடுவில் நின்றால் மட்டும் கொஞ்சம் லைட்டாக லாஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இப்போ கணக்குக்கு பாசிட்டிவாக தான் வர மாதிரி தெரியும். பட் ஐவியில் ஏதாவது சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா நெகட்டிவ்க்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் பார்ப்போம், ஜஸ்ட் இது ஒரு மேனுவல் கேல்குலேஷன் தான். ஏன்னா இங்கே போடுற கணக்கு கம்ப்ளீட்டாக தப்பு. ஸோ மேனுவலாக கேல்குலேட் பண்ணாலே இங்கே இருக்க கிராஃப் தப்புன்றது நம்மளுக்கு தெரியும். பட் ஸ்டில் பொசிஷன் அந்தளவுக்கு இந்த டூலால் விஷுவலைஸ் பண்ண முடியாது, வழக்கம் போல தான். ஸோ பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இப்போதைக்கு இந்த பொசிஷன் வந்து நடுவில் ரெண்டு நாள் நெஞ்சு நின்றுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சைடு மூவ் கொடுத்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு கெயின் கொடுக்கும். இல்லை அப்படின்னா வழக்கம் போல் லாஸை புக் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது தான். ஸோ பார்ப்போம் பொசிஷனை போட்டு எவ்வளோ ஓடுது அப்படின்னு. கம்ப்ளீட்டாக இது எட்ஜ்டு கிடையாது. ஸ்டில் இதில் எட்ஜு வந்து லைட்டாக மிஸ்ஸிங் தான், ஒரு ஆஃப் எட்ஜு மிஸ்ஸிங் தான். பட்டு ஆயிரம் பாயிண்ட்டு கீழே போனாலும் பெரிய லாஸ் கொடுக்காது. ஸோ ரெண்டு பர்சன்டேஜ் கேப் டவுன் வரையும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ரெண்டு பர்சன்டேஜ் கேப் டவுன் ஆகிறதுக்கு இப்போதைக்கு எந்த ஒரு நியூஸ் ஃப்ளோவும் கிடையாது. ஸோ அதனால் எதுவும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.